வணக்கம் நண்பர்களே. இப்போ சமீபத்தில் நம்ம ஆவுனா வந்து ஒரு நியூஸ் பேப்பரையோ அல்லது டிவிலையோ மொபைல்லையோ நம்ம ஒரு நியூஸ் பார்த்தாவே வந்து ஒரு இளம் நடிகர் திடீரென்று மாரடைப்பால் மரணமானார், ஜிம்மில் வந்து அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே மரணமானார், இந்த ஒரு பிரபலமான நபர் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் போயிட்டு இருக்கும்போதே மரணம் அடைந்தார் அப்படிங்கிற மாதிரி பயங்கர நிறைய செய்திகள்லாம் வருது. அதை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் அப்படியே ஒரு அப்படியே இது ஒரு திகில் கிளம்பும். இப்போ தான் வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு விருந்துக்கு போய் ஏதாவது சாப்பிட்டுருப்போம், ஒரு மீட்டிங்கில் இருப்போம், ஒரு பார்ட்டியில் இருப்போம். அப்படியே அந்த நியூஸை பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் டாக்டர்ஸ் குரூப்பில் அப்பப்போ ஒரு சர்க்குலேட் ஆகும். திடீர்னு ஒரு நியூஸ் பார்க்கறது வருத்தமாக இருக்கும். இருந்தாலும் நமக்குள்ளே திடீர்னு ஒரு திகில் கிளம்பும். என்னடா திடீர்னு இந்த வயசுல அப்படி டெத் ஆகுறாங்களே, நமக்கு வேறு இப்போல்லாம் ஃபார்ட்டி டச் ஆக போகுது அப்படின்னு நம்ம அப்படியே ஒரு பயந்துட்டுருப்போம். ஸோ இந்த திடீர்னு அதிகமாகக்கூடிய இந்த இள வயது மரணங்கள், இதுக்கு உண்மையான காரணம் என்ன? இப்போ நிறைய பேர் வந்து heart attack அப்படின்னு சொல்கிறாங்க. heart attack வந்து கோவிட் வந்த பிறகு நிறைய heart attack வருதா, இல்லை கோவிட் தடுப்பூசி போட்டதுனால நிறைய heart attack வருதா, இல்லை வந்து கோவிட்டுக்கு பிறகு எல்லாம் நிறைய வெயிட்டெல்லாம் போட்டாங்க அதனால் உடம்பு ஹெல்த்தெல்லாம் ரொம்ப பாழாகி அதனால் heart attack வருதா, இல்லை நிறைய பேர் ஜிம்மெல்லாம் போகிறாங்க ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அதனால் heart attack வருது, என்னென்னமோ காரணம். ஸோ எது உண்மையான காரணம் பார்த்துருவாங்க. இந்த கேள்விக்கு பதில் தெரியறதுக்கு முன்னாடி உண்மையாக இள வயதில் உங்களுக்கு மரணங்கள் சமீபத்தில் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறது தெரியணும். இப்போ கோவிட்டு அதுக்கு முன்னாடி பின்னாடி ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படிங்கிறது தெரியணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் அஃபிஷியல் டேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் தான் இருக்குது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அதாவது இந்த இருபது இருபத்தொன்னில் வந்து கோவிட் பீக் இருந்த டைமு. ஸோ அப்போ வந்து மரணங்கள் கோவிட்னால் நிறைய மரணங்கள் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பிறகு மரணங்கள் அதிகரிச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு தகவல் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதில் அஃபிஷியல் தகவல்கள் பார்த்திங்கன்னா அடல்ட் அடல்ட்டுனா பதினஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இந்த ஏஜ் குரூப்பில் உங்களுக்கு ஆண்கள் பெண்கள் அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரத்தி பத்து அந்த மாதிரி டைம்லாம் ஆயிரம் பேர்த்துக்கு இரநூத்தி இருபது மரணங்கள் அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது அந்த இதில் ஆல்மோஸ்ட் இரநூறு கிட்ட அது குறைஞ்சிருந்துச்சு. அப்புறம் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அது இரநூத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நமக்கு நோய்கள்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தப்போ, டெவலப்மெண்ட் கம்மியாக இருந்தப்போ இருந்த மரண விகிதத்துக்கு ஈக்குவல், சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரே வருஷத்தில் மரண விகிதம் அதிகமாகிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அப்படியே ஒரு ராக்கெட் மாதிரி ஏறி இருக்குது. இதே பெண்களுக்கும் இதே மாதிரி தான் நடந்திருக்கு. பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து மரண விகிதம் அப்படியே நூற்றி நாற்பது அப்படிங்கிற ரேட்லேயே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அப்படியே நூற்றி எண்பது தாண்டிடுச்சு. ஸோ நல்லாவே சிக்னிஃபிகண்ட்டாக இருபத்தஞ்சி சதவீதம் வந்து ஜம்ப் ஆகிருக்கு இந்த மரண விகிதம். இள வயதில் அந்த மாதிரி ஏதாவது பர்டிகுலராக நாற்பது வயசு அப்படி ஏதாவது மரண விகிதம் ஏதாவது டேட்டா இருக்கா அப்படின்னா இந்தியாவில் அப்படி ஒரு டேட்டா இல்லை. இத்தாலியில் ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வர்சஸ் இருபத்தி ரெண்டு கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, இருபதில் ஒரு சின்ன டிப்பு. ஏன்னா வந்து இருபதில் வந்து ஃபுல்லாக லாக்டவுனில் இருந்ததுனால ஜென்ரலாகவே இள வயதில் ஆக்சிடென்ட் தான் மரணங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ லாக்டவுனால் ஆக்சிடென்ட் ஆகிறது இல்லை, வெளியே போய் அங்கங்கே குதிக்கிறது கிதிக்கிறது அதெல்லாம் இல்லை, வாய்க்கால் தகராறு, அருவாளில் வெட்டுறது இதெல்லாம் இல்லை. அதனால் வந்து அது கொஞ்சம் ஒரு டிப்பு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அங்கேயுமே ஒரு ஸ்பைக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டேட்டா எடுத்து பார்த்தா ஒரு பதினெட்டு பத்தொம்போதில் எந்த அளவுக்கு மரண விகிதம் இருந்தோ அந்த அளவுக்கு வந்திருக்கு. இது வந்து இத்தாலியில் என்னால் ஒரு ஸ்டடி தான் அந்த மாதிரி கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஸோ மற்ற நாடுகளில் இந்தியாவில் என்ன அஃபிஷியல் டேட்டா மேபி இன்னொரு மூணு நாலு வருஷம் கழிச்சு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்படின்னு வரும்போது நம்ம அந்த இருபத்தொன்னில் ஒரு பெரிய பீக்கானது மறுபடியும் குறையுதா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ உண்மையாக இப்போ நிறையா வந்து மரணங்கள் ரிப்போர்ட் பண்ணுறாங்களே, அதில் என்ன காரணம்? ஸோ நம்ம ஊரில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நான் மெடிக்கோ லீகல் கேசஸ்க்கு அட்டாப்சி வந்து நம்ம பண்ணுறதே கிடையாது. அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து ஒருத்தர் ஒரு சந்தேகத்துக்குரிய மரணம், ஒருத்தர் யாரோ கொலை பண்ணிட்டாங்களா, இல்லை வேறு ஏதாவது விஷம் வச்சுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் இருக்குது, ஒரு சூசைடு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அட்டாப்சி பண்ணுவாங்க, போஸ்ட்மார்ட்டம். ஸோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என்னென்னலாம் பார்ப்பாங்க, என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் திடீர்னு வேறு எந்த காரணமும் இல்லாமல் ஒருத்தர் ஏதாவது வாக்கிங் போகும்போதோ, ஒர்க் அவுட் பண்ணும்போதோ, ஜிம்மில் இருக்கும்போதோ, வீட்லேயோ தானாக திடீர்னு இறந்துடுறாரு அப்படின்னா பெரும்பாலும் நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவதே இல்லை. இந்தியாவில் அந்த வழக்கம் இல்லை. அதனால் உண்மையாக இவங்கெல்லாம் எதனால் இறக்குறாங்க அப்படிங்கிற தகவலே இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா நிறைய பேர் மீடியாவில் பார்த்தீங்கன்னா heart attack அப்படின்னு போடுவாங்க. நம்ம ஊரில் செத்து போகிறதுக்கு மக்களுக்கு தெரிஞ்ச பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரே காரணம் heart attack, அவ்வளோதான். ஆனால் உண்மை அதுதானா பார்ப்போம். ஸோ நம்ம ஊரில் தான் தகவல் இல்லை. ஸோ போஸ்ட்மார்ட்டம் அட்டாப்சி, அதுவும் இந்த மாதிரி வேறு எதுவும் சூசைடு, கொலைகளை அதெல்லாம் இல்லாமல் அட்டாப்சி வந்து வெளிநாடுகளில் பண்ணியிருக்காங்க. அந்த தகவல் வச்சு ஒரு அருமையான ஸ்டடி, அதில் என்ன தகவல் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒரு ஐரோப்பாவில் பண்ண ஒரு மிகப்பெரிய ஸ்டடி, அதில் வந்து பார்த்திங்கன்னா இளவயது மரணங்கள் பத்தொம்போதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற மரணங்களில் என்ன காரணங்கள் அப்படின்னு வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அதில் வந்து உண்மையான heart attack, ஹார்ட் அட்டாக்னா என்ன? இருதயத்துக்கு போகிற உங்களுக்கு இரத்த குழாய்களில் அடைப்பு, திடீர்னு ரத்தம் அடைச்சி அதனால் அடைப்பு, அதனால் வந்து இருதயம் செயலிழந்து போகிறது தான் heart attack. அது வந்து வெறும் இருபத்தி மூணு சதவீதம். அப்புறம் ஹார்ட்டு சார்ந்த, ஆனால் இந்த மாதிரி இருதயத்துக்கு போகிற ரத்த குழாய் அடைப்பு இல்லாத வேறு காரணங்கள் நிறையா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அதாவது நிமோனியா, தீவிர நெஞ்சுச்சளி, அதனால் பிரச்சனை. அப்புறம் லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ராஃபி, சிலருக்கு வந்து பிபி கண்டுக்காமல் இருப்பாங்க, அதனால் நிறைய பேர்த்துக்கு இந்த வென்ட்ரிக்கல்னு சொல்லக்கூடிய ஹார்ட்டோட சேம்பர் வந்து வீக்கமாக இருக்கும், அதனால் சில பிரச்சனை. கார்டியோ மயோபத்தி, ஹார்ட் மசில் வீக்கமாக இருக்கிறது சில காரணங்கள்னால. அப்புறம் பல்மனரி எம்பாலிசம் சொல்லுவோம், திடீர்னு இரத்த குழாய்களில் ஒரு இரத்த கட்டி ஏற்பட்டு அது போய் நேராக நுரையீரல் அடைச்சிக்கிறது. அப்புறம் அக்யூட் ஹார்ட் ஃபெயிலியர், Valvular heart disease, நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம வால்வு ஹார்ட் வால்வுகளில் அடைப்பு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதனால் அக்யூட் மயோகார்டைட்டிஸ், சில வைரஸ் இன்ஃபெக்ஷன் சளி பிடிச்சிருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அந்த வைரஸ் இன்ஃபெக்ஷனில் நேரடியாக இருதயத்தை பாதித்து அந்த மாதிரி பிரச்சனை வரலாம். Intracranial infection, coronary and aortic dissection, பெரிய பெரிய இரத்த குழாய்கள் அப்படியே ப பிளவு ஏற்படுறது அதனால். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மூளையில் திடீர்னு வந்து இரத்த குழாய் உடஞ்சி உங்களுக்கு வந்து பிளவு ஏற்பட்டு அதனால் இரத்த கசிவு, அதனால் வந்து இறந்து போகிறது, அன்யூரிசம் ரப்சர் அந்த மாதிரி சொல்லுவோம். அப்புறம் இதெல்லாம் வந்து அட்டாப்சியில் நம்மளால் போஸ்ட்மார்ட்டமில் கண்டுபிடிக்க முடியும். அதெல்லாம் வயிறு சார்ந்த காரணங்கள், பேன்க்ரியாஸ் ப்ராப்ளம், பேன்க்ரியாடைட்டிஸ் சிவியராக இருந்து அதனால் வந்து இறந்து போனதாக வந்து பார்த்துருக்காங்க. ஒவ்வொரு உறுப்புகள்லையும் நிறையா வந்து அந்த மாதிரி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் காரணமே இல்லாத இறப்புகளும் நிறையா இருக்கும். அந்த காரணமே இல்லாத இறப்புகளில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா அரித்மியா அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன, எந்த அறிகுறியும் இருக்காது, திடீர்னு நம்ம ஹார்ட்டில் ஓடக்கூடிய கரண்ட்டு, இந்த இசிஜி சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு கரண்ட் மாதிரி ஓடுது இல்லையா, அதில் சில மாற்றங்கள், அது நிறையா விஷயங்கள் இருக்குங்க. பிறவிலேயே சிலருக்கு வந்து நம்ம இந்த ரிதம் வந்து தவறுதலாக இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க, திடீர்னு போய் இதை சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு பயங்கரமாக போய் ஜிம்மில் போய் குதிக்கிறாங்க, இல்லை பயங்கரமாக சரக்கு அடிச்சுட்டு ஆல்கஹால்லாம் அடிச்சுட்டு படுத்துட்டு இருக்காங்க, இல்லை ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி டைமில் டக்குன்னு அந்த ரிதம் வந்து மாறிடும். அதனால் வந்து ஹார்ட் வந்து அரெஸ்ட் ஆகிடுது. அட்டாக்குன்னு சொல்ல மாட்டோம், திடீர்னு ஹார்ட்டோட அந்த ரிதம் வந்து திடீர்னு அதிக ஹார்ட் பீட்டோ இல்லை கம்மி ஹார்ட் பீட்டோ போய் அப்படியே வந்து ஹார்ட் அரெஸ்ட் ஆகி இறந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி திடீர்னு இறந்தாலே வந்து ஏதோ heart attack அப்படிங்கிறது நினச்சிக்க வேண்டாம். அட்டாக் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான், மற்ற காரணங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கிளியர் ஆகிடுச்சுங்களா. அப்போ உண்மையாக அப்போ வேறு ஏதாவது காரணங்கள் என்ன அசோசியேஷன் இந்தியாவில் அதுக்கு ஒரு பயங்கரமாக ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது தடுப்பூசினால் வந்திருக்குமா, அல்லது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுனால கோவிட் வந்தவங்க அவங்களுக்கு வந்திருக்குமா, அதெல்லாம் ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் என்ன தகவல் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ஆராய்ச்சி வந்து நம்ம ஐசிஎம்ஆர் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா திடீர்னு நிறைய மீடியாலாம் நிறையா போட்டு இவங்க இறந்துட்டாங்க அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, திடீர்னு நடிகர்கள்லாம் இறந்துட்டாங்க, அதனால் ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக மிகப்பெரிய institute, AIIMS, P G I, JIPMER, C M C Vellore, அது இது மிகப்பெரிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸு, தமிழ்நாட்டிலே ஏகப்பட்ட பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸு எல்லாமே உங்களுக்கு இதில் பங்கேற்று இந்த மாதிரி இள வயது மரணங்கள் நடக்குது இல்லையா, வராங்க. ஸோ என்ன காரணம், அசோசியேஷன் ஃபேக்டர் என்னாவது இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துருக்காங்க. அதில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, கோவிட் இன்ஃபெக்ஷன், இந்த கோவிட் டைமில் இன்ஃபெக்ஷன் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட் பண்ணுற அளவுக்கு சிவியராக வந்துச்சு இல்லைங்களா. லைட்டாக அப்படியே வந்து போனவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சிவியராக வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சரியாகிற அளவுக்கு பிரச்சனை வந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இறப்பு விகிதம் த்ரீ பாயிண்ட் எயிட் டைம்ஸ் வந்து அதிகம், மூணு புள்ளி எட்டு மடங்கு மற்றவங்களை விட அவங்களுக்கு இறப்பு விகிதம் அதிகமாக இருந்திருக்கு. அது வந்து ஒரு ஹை ரிஸ்க். ஆனால் இதே கோவிட் தடுப்பூசி போட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கோவிட் தடுப்பூசி போட்டவங்க ஆனால் சிவியராக கோவிட்டு அட்மிட் ஆகிற அளவுக்கு வராதவங்க, ஸோ அந்த மாதிரி அதாவது கோவிட் தடுப்பூசி போட்டு அட்மிட் ஆகிற அளவுக்கு வராதவங்க வந்து பார்த்திங்கன்னா இறப்பு விகிதம் மற்றவங்களை விட ஆக்சுவலாக ஒரு குறிப்பிட்ட ச மடங்கு குறைஞ்சிருக்கு. அவங்களுக்கு வந்து வெறும் பாயிண்ட் சிக்ஸ் தான், அதாவது கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அந்த இறப்பு விகிதம் குறைஞ்சதாக வந்து இந்த தகவலில் தெரிய வந்திருக்கு. இதை விட family history of sudden death, திடீர்னு எங்கள் மாமா இப்படி தான் நல்லா இருந்தார், திடீர்னு இறந்துட்டார், அவர் இப்படி தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி family history of sudden death உள்ளவங்களுக்கு மற்றவங்களோட இறப்பு விகிதம் டூ பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் வந்து இரண்டரை மடங்கு அதிகமாக இருந்திருக்கு. ஸ்மோக்கிங், புகைப்பிடிக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ புகைப்பிடிச்சிட்டு இருந்தாலும் சரி, இல்லை முன்னாடி புகைப்பிடிச்சிட்டு இருந்து இப்போ விட்டுருந்தாலும் சரி, அவங்களுக்கு கொஞ்சமாக, சரிங்களா, மற்றவங்களோட ஒரு ஒன்றரை மடங்கு வந்து திடீர்னு இறப்பு வந்து அதிகமாக காரணமாக இருந்திருக்கு. இதெல்லாம் விட முக்கியமான மேட்டர் எல்லாரும் கவனமாக கேளுங்க. அதாவது சடன் பிஞ்ச் ட்ரிங்கிங், அதாவது இறந்து போகிறதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் முன்னாடி இந்த டைமில் பயங்கரமாக உள்ள ஒரு சரக்கு பார்ட்டியில் சடன் பிஞ்ச் ட்ரிங்க் இருந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மடங்குக்கு மேலே இறப்பு விகிதம் அதிகமாகிருக்கு. இந்த ஸ்டடியிலேயே பயங்கர ஹை ரிஸ்க்குன்னு சொல்லப்பட்டது சடன் பிஞ்ச் ட்ரிங்கிங். பயங்கர பார்ட்டிக்கு போய் கண்டபடி அடிக்கிறது தான் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இறப்பு விகிதம் அஞ்சு மடங்குக்கு மேலே அதிகமாக கூட்டியிருக்கு. அதே மாதிரி ரெக்ரியேஷனல் ட்ரக்கு, இப்போ போதைப் பொருள்லாம் அதிகமாகிட்டு இருக்கு நியூஸில் பார்க்குறோம். அது வந்து பயன்படுத்தினவங்களுக்கு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பயன்படுத்தினவங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு மடங்கு இறப்பு விகிதம் அதிகமாகிருக்கு. அப்புறம் சடன் அன்அக்கஸ்டம்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, இன்றைக்கி தான் போய் நியூ இயர்னு பணம் கட்டி பயங்கரமாக திடீர்னு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பயங்கரமாக ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது. ஒரு பிரபல நடிகர் கூட கர்நாடகாவில் அப்படி தான் பயங்கர ஜிம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு அடுத்த நாள் இந்த மாதிரி இதானார் அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தோம். ஸோ அதாவது அன்அக்கஸ்டம்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நார்மலாக ரெகுலராக போய் ஃபிட்டாக இருக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்அக்கஸ்டம்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி திடீர்னு பண்ணவங்களுக்கு கிட்டத்தட்ட மூணரை மடங்குக்கு மேலே இறப்பு விகிதம் அதிகமாகிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தங்க? ஸோ அப்படின்னா இந்த கோவிட் இன்ஃபெக்ஷன் வரதே ஜென்ரலாக வந்து அது இரத்த குழாய்களுக்குள்ள அந்த ரத்தம் உறைதலை அதிகப்படுத்துதுன்னு நம்ம நிறையா வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கோவிட் இன்ஃபெக்ஷன் சிவியராக வந்து போகிறதே ஒரு ஹை ரிஸ்க் பிஹேவியர் தான். இந்த ஹை ரிஸ்க் சுச்சுவேஷனில் கண்டபடி திடீர்னு தண்ணி அடிச்சுட்டு பார்ட்டி பண்ணுறது, அல்லது நம்ம என்ன உடம்பு ஸ்டேட்டஸ்னே தெரியாமல் திடீர்னு போய் நான் ஆரோக்கியமாகறேன் ஃபிட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போய் சிக்ஸ் பேக்ஸ் வைக்கிறது, ஓடுறது, அப்புறம் திடீர்னு பயங்க பயங்கரமாக வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து இந்த மாதிரி வித்தியாசமான விஷயங்கள்லாம் பண்ணாவே அது வந்து ரிஸ்க்கை வந்து பல மடங்கு அதிகப்படுத்துதுங்கிறது தெரியுது. ஸோ அதனால் ஸோ பெரும்பாலும் வேறு தடுப்பூசி பெருசாக இதோட எஃபெக்ட்டுக்கு வந்து வந்த மாதிரி தெரியல. ஸோ அதனால் நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, உண்மையாக இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கா அப்படின்னா நான் சொல்கிறேன், இந்தியன் டேட்டாவில் உங்களுக்கு என்ன இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு டேட்டா என்ன தெரியலை. ஆனால் உண்மையாக இறப்புகளே அதிகமாக இருக்காங்கிறது இன்னும் தெரியல. வெளிநாடுகள் அப்படி ஒன்றும் அதிகமாகலை. இறப்பு விகிதத்தில் உங்களுக்கு heart attack தான் மெயினாக அப்படின்னா அது அந்த மாதிரி இல்லை. ஏன்னா வேறு வெளிநாட்டு டேட்டா பார்த்தோம், வேறு நிறைய காரணங்கள் நமக்கு நிறையா இருக்குது. ஹார்ட் அட்டாக்குங்கிறது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான். ஆனாலும் இப்போ நிறையா கார்டியாலஜிஸ்ட்லாம் பேட்டி கொடுக்கறத பார்க்குறோம், heart attack நிறைய ஸ்டென்ட் வைக்கிறோம், இருபது முப்பது வயசுலேயே ஸ்டென்ட் வைக்கிறோன்னு.
அதுக்கு காரணம் கோவிட் இன்ஃபெக்ஷன் இயற்கையாகவே வந்து உங்களுக்கு நம்ம இரத்த குழாயில் உறைதல் தன்மையை வந்து அதிகப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த பேக்ரவுண்டில் நம்ம பாடி கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரியாமல் திடீர்னு போய் பெரிய ஒர்க் அவுட் அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம். ஸோ உண்மையாக உங்களுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலாம் இருக்குது, நீங்கள் திடீர்னு இன்றைக்கி தான் போய் ஜிம்லாம் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா முறையாக போய் ஒரு டெஸ்ட்டு பண்ணிவிட்டு, ஒரு ட்ரெட்மில் டெஸ்ட்டோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா, உடம்புலாம் நல்லா இருக்கா, ஒரு பேசிக் பிளட் டெஸ்ட்டு, ம் சரிங்களா, ஒரு இசிஜி எக்கோ, ஒரு ட்ரெட்மில் டெஸ்ட் அதெல்லாம் பண்ணிவிட்டு பெரிய ஆக்டிவிட்டிலாம் பண்ணுங்கள். திடீர்னு இப்போ நிறைய மாரத்தான் வைக்கிறாங்க, வா ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க மாரத்தான் வைக்கிறாங்க, திடீர்னு போய் ஓடக்கூடாது. நம்ம உடல்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அதே மாதிரி திடீர்னு பயங்கர பெரிய பார்ட்டி பண்ணுறது, பிஞ்சு ட்ரிங்கிங், அது இது ட்ரக்ஸு, ஸ்மோக்கிங் அதெல்லாமும் வந்து தவிர்த்துக்கணும். அப்புறம் கட்டாயம் நம்ம இந்த கோவிட்டுக்கு பிறகு உடல் பருமன் அதெல்லாம் பல மடங்கு அதிகமாக இருக்குது. நம்மளோட உடலை ஆரோக்கியமாக வைக்கணும், நம்ம தொப்பையை குறைக்கணும், வெயிட்டை குறைக்கணும், சர்க்கரை அதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் கட்டுப்படுத்தணும், அதீத இரத்த கொழுப்பு, கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடு அதெல்லாம் குறைக்கணும், ஃபேட்டி லிவர் இதெல்லாமும் குறைச்சி ஒரு ஆரோக்கியமான உணவு முறை, வாழ்க்கை முறைக்கு வரணும். இது எல்லாமே பண்ணாவே இந்த மாதிரி திடீர் மரணங்கள் நடக்காமல் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை தடுக்க முடியும் அல்லது அந்த விகிதத்தை குறைக்க முடியும். ஸோ அதனால் இந்த நியூஸ் எல்லாம் பார்த்து பயப்பட தேவையில்லை. ஆனால் எதில் கவனம் செலுத்தணும், எதில் கவனம் செலுத்த தேவையில்லைங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும்.